நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் மாத பலன்கள் வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல குரு பகவான் கடக வீட்டில் அதிசாரமாக வந்து வேகமாக வந்து அதிசாரத்தில் கடக வீட்டில் உச்சமாக இருக்கார். கடக வீடுங்கிறது சந்திர பகவானுடைய வீடு. குருவுக்கு அவர் நண்பர், நண்பர் வீட்டில் வந்து உச்சமாவார். எப்பவுமே குரு கடக வீட்டில் தான் உச்சமாகும். சரி, அடுத்து கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. 4ஆம் தேதி இங்கே இருக்கிற சுக்கிரன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். உலகாலம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீச்சமாக இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான துலாம் வீட்டுக்கு வந்து ஆட்சி ஆகிறார். அங்கே வேற யார் இருக்கா? புதன் இருக்கார். புதன் அவருடைய நண்பர் தான். அப்போ ரெண்டு பேரும் அவங்க துலாம் வீட்டில் இருக்காங்க, பயணம் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். விருச்சக வீடுங்கிறது செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடு. அங்கே அவருடைய நண்பர்னு சொல்லக்கூடிய சூரியன் விருச்சக வீட்டில் இருக்கு. இவர் சூரியன் எப்போ வருவார்னா 17ஆம் தேதி தான் விருச்சக வீட்டுக்கு வருவார். 16ஆம் தேதி வரைக்கும் துலாம் வீட்டில் இருப்பார். ஏன்னா அது வந்து ஐப்பசி மாதம்னு அர்த்தம், நீச்ச வீடுன்னு சொல்கிறது. 17ஆம் தேதியிலேருந்து அவர் விருச்சக வீட்டுக்கு வந்துடுவார். விருச்சக வீட்டுக்கு சூரியன் வந்துட்டா அது பேர் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறது. சரி, அடுத்து சனி பகவான் வக்கரமாகி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்திலே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல் அங்கே தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் என்ன? சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் வேற என்ன? அழகு, கலை, சொகுசு, இன்பம், காமம் எல்லாமே, பொழுதுபோக்கு அம்சம், பார்க்கு, பீச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். அடுத்து செவ்வாய் பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். காலபுருஷனுக்கு அது 8. அங்கே 8ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்காங்க. பொதுவாக செவ்வாய் சூரியன் ஒன்றா இருந்தால் அது குடும்ப வாழ்க்கைக்கு, அது எல்லாருக்கும் இல்லை, எந்த ராசிக்குன்னு அந்த ராசிக்கு வரும்போது நான் விளக்கம் சொல்கிறேன். ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்து நட்பு பெற்று ஆட்சி பெற்றிருந்தா அரசியலில் மாற்றம், அதில் அனுகூலம், ஆன்மீகத்தில் அரசாங்கத்தில் நிறைய விஷயங்கள் நல்லதும் இருக்குது. சரி, அது நான் எந்த ராசிக்குன்னு வரும்போது சொல்கிறேன். அடுத்து சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். எப்படி செவ்வாய் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சுக்கிரன் எப்படி அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிகழ்வு. ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார், அது அவருடைய நண்பர் வீடு. குரு நான் சொன்ன மாதிரி உச்சம். பொதுவாக 12 கட்டங்களில் 9 கிரகத்தில் குரு தான் ஒரு சுபர். குரு நல்லா இருக்கா அப்படின்னா பார்ப்பாங்க. நானே ஜாதகம் தான் குரு எங்கே இருக்குன்னு குரு குருன்னு பார்ப்பேன். ஏன்னா குரு தான் சுப காரியங்களை நடத்தி வைக்கிறது. மங்கள காரியத்துக்கு செவ்வாய், சுகபோகங்களுக்கு சுக்கிரன், ஜீவனத்துக்கு சனி பகவான், இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ குரு எப்படி இருக்காரு? உச்சமாக இருக்கார், பவர்ஃபுல்லாக இருக்கார். அப்போ மருமகன் மாமனார் வீட்டுக்கு போன மாதிரி என்ன சார் செய்யும்? பொதுவாக அது எந்தெந்த ராசிக்கு என்ன செய்யும் சொல்கிறேன். பொதுவாக திருமணத்தை நடத்தி வைப்பார் குரு. அடுத்து என்ன பண்ணுவார்? குருனா குழந்தைய உருவாக்கி கொடுப்பார். அடுத்து குருனா யாரு? சூரியன் சந்திரன் ஒன்றா சேர்ந்தாதான் குரு. சூரியன் 6 வருஷம், சந்திரனா 10 வருஷம், குருவுக்கு 16 வருஷம். பிரிஞ்சிருக்க அப்பா அம்மாவை ஒன்று சேர்த்து வைப்பார். அடுத்து குருனா யாரு? பொருளாதார கிரகம். மிகப்பெரிய பேரு, புகழ், அவார்டு, அந்தஸ்து இதெல்லாம் கொடுக்கறது யாருன்னா குரு தான். சுக்கிரன் லட்சங்களுக்கு அதிபதினா குரு கோடிகளுக்கு அதிபதி. அது மட்டுமா, குரு நான் குழந்தைன்னு சொன்னேன், மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய பணம்னு சொன்னேன், சுபகாரியங்களுக்கு அதிபதினு சொன்னேன். எல்லாத்துக்கும் மேலே தங்கத்துக்கு அதிபதி குரு தான். ஏன் சார் அதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அது அரசியல், அது நமக்கு போக வேண்டாம். ஆனால் குரு வந்து ஒரு சுபர், அவர் உச்சமாக இருக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு திருமணங்கள் இந்த மாதம் நிச்சயிக்கப்படும். நிறைய பேருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். செவ்வானா சொத்து ஆட்சியாக இருக்குது, சொத்து அமையும் பொதுவாக. சூரியன் நட்பு பெற்றிருக்கு, அரசு பணி கிடைக்கும். சனி ஜீவனக்காரன் நல்லா இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்காரு, அதனால தொழிலை அமைச்சு கொடுப்பாரு. அந்நிய மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு. அற்புதமான யோகங்கள் கொட்டி கிடக்குது இந்த நவம்பர் மாதம். யார் யாருக்கு என்னன்னு பார்ப்போம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நேயர்களுக்கு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் அவர்களை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்கள் 12 ராசிக்கும் நன்மையே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ நாம் கும்ப ராசியை பார்ப்போம். கும்ப ராசி அப்படின்னா கோபுர ராசி, டவர் ராசி. நான் மறந்தாலும் நீங்கள் மறக்க மாட்டேங்கிறீங்க. காலைல கூட ஜாதகம் பார்க்குறவர் கோபுர ராசி ஜாதகம் வந்திருக்கு சார் அப்படின்னாரு. எனக்கு சிரிப்பாக போச்சு. சரி, இந்த கும்ப ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா சிறப்பான மாதம் தான், குறை ஒன்றும் இல்லை. என்ன காரணம்? 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், 9ஆம் இடம் என்பது பாக்கியம்.
9 என்பது பாக்கியம். நிறைய விளக்கம் கொடுத்தேன் இப்பதான். உபதேசம், பிதுர்ஸ்தானம், பாக்கியம், நல்ல நேரம், பேரதிர்ஷ்டம், தூரதேச பயணம், இதெல்லாம் 9ஆம் இடம். அந்த வீட்டு கிரகம் அங்கேயே இருக்கு. அப்போ இப்போ நான் சொன்னது எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாசம்னு அர்த்தம். சுக்கிரன்னா அழகு, சுக்கிரன்னா கலை, சுக்கிரன்னா மனைவி, சுக்கிரன்னா அத்தை, இவங்கனாலையும் உங்களுக்கு யோகம் இருக்கு. அது மட்டும் இல்ல, சுகஸ்தானாதிபதியும் சுக்கிரன் தான், அதுவும் பாக்கியத்தில் இருக்கு. அது நல்லது தானே. 4னா அம்மா, அம்மா நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். அம்மா நல்லா இருந்தா சுகம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சுகம் நல்லா இருந்தா அம்மா சுகம் உங்களுக்கு கிடைக்கும், அம்மா பாசம் உங்களுக்கு கிடைக்கும், அம்மா ஆதரவு கிடைக்கும்னு அர்த்தம். சுக்கிரன்னா மனைவி சார். கும்பராசிக்கு மனைவி ஒன்று அம்மா ஆதரவோ இல்லை மனைவி ஆதரவோ இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு வேற ஆளே தேவையில்லை, ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா 4ஆம் இடம்னா சுகம், 9ஆம் இடம்னா அப்பா பாக்கியம், சுக்கிரன்னா மனைவி அல்லது அத்தை சகோதரி, இவங்களை பிடிச்சிக்கவே முடியாது. இந்த மாதம் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். சரி, அங்கே யார் இருக்கா? 9ல புதன் இருக்கு. புதன் என்ன? கமிஷன் வருமானம், கம்யூனிகேஷன் வருமானம், செல்போன் வருமானம், பத்திரிகை தொடர்புகள், mediator, courier office, post office, broking, இதெல்லாம் புதன் தான். அது எங்க இருக்கு? 9ல ஆட்சியா இருக்கு. அப்ப அப்பா செஞ்ச தொழில். சுக்கிரன்னா மளிகை கடைக்கு வரும், சுக்கிரன்னா ஜவுளி கடைக்கு வரும், சுக்கிரன்னா நகை கடைக்கு வரும். இதெல்லாம் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் சிறப்பு. இதை விட சிறப்பாக பாருங்க, 10ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியா இருக்கு. கும்பத்துக்கெல்லாம் செவ்வாய் வந்து ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா 3ஆம் வீட்டு கிரகமும் செவ்வாய் தான், 10ஆம் வீட்டு கிரகமும் செவ்வாய் தான். செவ்வாய் 10ஆம் வீட்டு கிரகம். 10ன்னு என்ன சார்? தொழில், ஜீவனம், கர்மஸ்தானமும் அதுதான். ஆனா அந்த வீட்டு கிரகம் அங்கே ஆட்சியா இருக்கு. எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்க. ஆட்சியா இருக்கிறது மட்டும் இல்ல, 7ம் அந்த வீட்டுக்கு அதிபதி சூரியனும் 10ல வந்து உட்காந்துட்டாரு. அவருக்கு 4ல உட்காந்துட்டாரு. பொதுவா நாங்க ஜாதகத்துல என்ன சொல்லுவோம்? லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் சூரியனோ செவ்வாயோ இருந்தால் திக்பலம் அப்படி சொல்லுவோம். இது ஜோதிட விதி. ஆனா அந்த 10ல செவ்வாய் இருக்கு, சூரியன் இருக்கு. கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா அப்படி கேட்கிற மாதிரி இருக்கு. இதை விட பெரிய சிறப்பு லட்டு பூந்தின்னு சொல்லக்கூடிய, அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய, பேர் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய, பெருந்தொகைன்னு சொல்லக்கூடிய குருவும் பார்க்கிறார். அப்ப நவம்பர் மாசம் தொழிலில் பிஸ்னஸ்ல நம்பர் 1 வரப்போறது கும்பராசியே. நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க? தனஸ்தானாதிபதி குரு, லாபாதிபதி குரு 6ல போய் மறைஞ்சிட்டாரே. பொதுவாக குரு மறையக்கூடாது, நல்லதுதான், அதுதான் ஜோதிடம் சொல்லுது. ஆனா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப குரு எங்க பார்க்கிறாரு? 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அடுத்து உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. திரும்ப அவரே 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. எப்பவுமே குரு இருக்கிற வீட்டை விட இங்கே இருக்கிறத விட இங்கே இருக்கிறத விட இங்கே இருக்கிறத விட இந்த 3 இடத்தையும் பார்க்கறது சிறப்பு. ஏன்னா அது சொன்ன விதியே அப்படிதான், ஜோதிட விதியே. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ தொழில் நல்லா இருக்க போகுது, பிஸ்னஸ் நல்லா இருக்கும். 12ஆம் இடத்தை பார்க்குது, வெளிநாட்டு பயணம் நல்லா இருக்கும், சேமிப்பு நல்லா இருக்கும், கூட்டு குடும்பம் நல்லா இருக்கும், கோவில் கும்பாபிஷேகத்துக்கு திருப்பணி செய்வீங்க. 12ஆம் இடம் தூக்கம், 12ஆம் இடம் படுக்கை சுகம், 12ஆம் இடம் கட்டில் மெத்தை, கணவன் மனைவி ஒற்றுமை, ரகசியம் எல்லாம் 12. அதை குரு பார்க்குது. நல்லா தூங்க போறீங்க, நல்லா மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. 2ஆம் இடத்தை பார்க்குது, அவரே அவர் வீட்டை பார்க்குறாரு. பணம் வரப்போகுது, அதிகமான பணம் வரும், ஒன்று உண்டு. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகமும் உண்டு. இதை விட சிறப்பு, யாராவது சூரியன் செவ்வாய் 10ல் இருந்தா நீங்க IAS படிக்கிறதுக்கோ IPS படிக்கிறதுக்கோ மருத்துவம் படிக்கிறதுக்கோ உயர் பதவியில் உள்ள டிகிரி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் படிக்கிறதுக்கு யோகம். இப்படி அமைப்பு ஜாதகத்தில் இருக்குச்சுன்னா, இப்படி இருந்து அதை குருவும் பார்த்தா நீங்கள் ஸ்டேட் லெவல் ஆஃபீஸர் தான், இதை மாற்று கருத்தே இல்லை. அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். 5ஆம் அதிபதி சுக்கிரன் சார். உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி புதன். அந்த புதன் வந்து 9ஆம் இடத்துல உங்களுக்கு பாக்கியத்துல இருக்கு. 5 குடையவர் 9ல போய் பாக்கியத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்கு. பதவி உயர்வு உண்டு. பதவி உயர்வுன்னா என்ன? உங்களுக்கு வேலையில வர்ற பதவி உயர்வு மட்டும் கிடையாது. ஒரு குழந்தை பிறந்தா பதவி உயர்வு தான். அப்பா நானா பதவி உயர்வு, அம்மான் வந்தா பதவி உயர்வு, மாமான் வந்தா ஒரு பதவி உயர்வு, தாத்தான் வந்தா பதவி உயர்வு, பாட்டின்னு வந்தா பதவி உயர்வு, அக்கா அண்ணன் வந்தாலும் பதவி உயர்வு தானே. ஆக இந்த மாதம் முழுவதும் யோகங்கள் கொட்டி கிடக்கு. குரு மறைஞ்சிட்டாரே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். அவர் அதிசாரத்தில் தான் வந்திருக்காரு. குரு வந்திருக்கிறது சர வீடு, சந்திரனுடைய வீடு. சந்திரன் உங்களுக்கு ராசியில இருக்கிறாரு. அதனால எந்த குறையும் கும்பராசிக்கு இந்த மாசம் இல்லை. உங்களுக்கு 10ஆம் இடம் 9ஆம் இடம் வலுவா இருக்கு. ஒரு மைனஸ் இருக்கு, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும், விவாதம் பண்ணிக்க கூடாது. மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கு, சுக்கிரன் சூப்பரா இருக்கு, அதனால மகிழ்ச்சிக்கு குறைவு இல்லை. ஆனா ராகு கேது இருக்கும்போது கும்பராசிக்காரங்க எங்கெல்லாம் போய் சம்மந்தப்படுறீங்களோ அங்கெல்லாம் பேச்சில் கவனம், விட்டு கொடுத்து போகணும். என்ன சொன்னாலும் சரி சரின்ட்டு போயிட்டீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய லெவலே வேற. நான் சொன்ன மாதிரி கும்பராசிக்காரங்க இந்த மாதம் உண்மையிலே ஒரு கோபுர ராசி என்பதை நிரூபிப்பீங்க. நீங்க வழிபட வேண்டியது சிவனை இறுக்கி பிடிங்க. சனியாச்சே சார், ராசிநாதன் சனியாச்சே, நீங்க சிவனை என்னைக்கு கும்பராசிக்காரங்களும் மகர ராசிக்காரங்களும் எந்த சாமியை கும்பிட்டாலும் கும்பிடலைனாலும் சிவன் வழிபாட பண்ணா சிவன் ஒருத்தருக்குத்தான் சனி பகவான் கட்டுப்படுவார். முடிந்தால் ஒரு முறை கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் போய் வாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு 15ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 16, 17 ஆக 2.5 நாள் சந்திராஷ்டமம் இருக்குது. அதில் கவனம். பதஷ்டப்படுவாங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா அங்கே ராகு இருக்குது. ராகுனால பதஷ்டம் வேகம். அதனால பதஷ்டம் வேண்டாம். உங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ எல்லாம் முறைப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் வயசுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏழரை சனின்னு நினைக்க வேண்டாம். அது 30 வயசு கீழே இருக்கவங்களுக்கு தான். பெரிய 30 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு பாதிக்காது. இருந்தாலும் சனி நல்லது தான் பண்ணுவார். அது போகும்போது ரொம்ப நல்லது பண்ணுவார். இப்போ ராசியில் இருக்கிறாரு. அந்நிய மொழி பாஷை பேசுகிறவங்கனால லாபம். போன மாதமும் நல்லா தான் இருந்துச்சு. இந்த மாதம் நல்லா இருக்கும். அடுத்த மாதம் அதை விட சிறப்பாக இருக்கும். அது நான் அடுத்த மாதம் வீடியோவில் சொல்கிறேன். ஆக ஜெயிக்க போகிறது கும்பராசியே. ஓம் நமச்சிவாய.